அன்பான தோழர்களுக்கு நான் நம்புதாள பாரிஸ் பேசுகிறேன். மாநில துணைச் செயலாளர், இஸ்லாமிய சனநாயக பேரவை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ராமநாதபுரம் மாவட்டம். அன்பு சகோதரர்களே, விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தோழர்களுக்கு, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்ட தோழர்களுக்கு ஒரு சில செய்திகளை உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு சொன்னால், 2010, அதாவது கடந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் ஷாஜஹான், அதே போல் சிக்கந்தர், இன்னொரு சகோதரர், அவர் இறந்துட்டார் இப்போ. அவங்கள வந்து ஒரு கும்பல் விரட்டி விரட்டி அடிக்குது. கடுமையான தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடக்குது. அந்த 3 பேரும் தப்பிச்சு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து ஒரு இடத்துல அடைக்கலம் புகுந்தனால அவங்க காப்பாற்றப்படுறாங்க. அந்த விடுதலை சிறுத்தை கட்சிகளோட அந்த 3 நிர்வாகிகளையும், ஒன்று தொண்டி ஷாஜஹான், அடுத்து தொண்டி சிக்கந்தர், மூணாவது உள்ளவர் இறந்துட்டார், அதனால் அவரை பற்றி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இவங்கள இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தினது யார், நடத்த சொன்னது யார் அப்படின்னு சொன்னால், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐக்கிய ஜமாத்தோட தலைவர், அந்த நேரத்தில் இருந்த ஐக்கிய ஜமாத்தோட தலைவர் தான் நடத்த சொல்கிறாரு. அதை நடத்தி முடித்தது தொண்டி சாதிக் பாட்சா. ஆதாரம் இல்லாமல் சொல்லலை, கடுமையான ஆதாரத்தோடு சொல்கிறோம். ஏன்னா அப்போ இந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் நம்மளோட நிர்வாகிகளை ஓட ஓட விரட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தின 3 பேரில் ஒருத்தர் இந்த நாட்டில் இப்போ இல்லை, வெளிநாட்டுக்கு போயிட்டார். இன்னொருத்தர் இங்கே தான் இருக்கிறார், இன்னொருத்தர் இங்கே தான் இருக்கிறார். அந்த மற்ற 2 பேரும் இதே தொண்டியில் தான் இருக்கிறாங்க. தேவைப்பட்டால் அவர்கள் உங்களிடம் வந்து சாட்சி சொல்ல தயாராக இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த விடுதலை சிறுத்தை சகோதரர்களை தாக்குன அந்த சகோதரர் தான் இப்போ நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியோட நகர் செயலாளராக வர இருக்கிறார். ஏன்னா இதை வந்து நம்ம மாநில செயலாளர் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையோட அண்ணா அப்துல் ரஹ்மான் அவர்களும் மற்றும் சத்யராஜ், ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த சகோதரர் பேர் தொண்டி மீரான். கடந்த 25 வருஷத்துக்கு மேலாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக இருக்கிறாரு. அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தின ஒருத்தர் மீரான். மீரான் இப்போ எங்கே இருக்கிறாரு? விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறார். இன்னொருத்தர் பேர் ஜாஃபர், அவரும் இருக்கிறார். தேவைப்பட்டால் அவர் உங்களுக்கு வந்து சாட்சி சொல்லுவார். இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்த சொன்னது யாருன்னா தொண்டி ஐக்கிய ஜமாத் தலைவர், அப்போது இருந்த தலைவர். அவர் யாருன்னு சொல்லி நீங்களே கேட்டுக்கிறங்க. அதை நடத்தினது வெற்றிகரமாக நடத்தி முடித்தது நம்ம தொண்டி சாதிக் பாட்சா.
பாவப்பட்டவங்க வந்து பலிகடா ஆக்கப்பட்டாங்க. யார்? அப்போ அந்த விடுதலை சிறுத்தைகளை தாக்குனதில் இந்த ஷாஜகான் இப்போ நம்மளோட தான் இருக்கார். அவர் இடையில வேறு கட்சிகளுக்கு போயிட்டாலும் நேற்று வந்து முறைப்படி மாவட்ட செயலாளர், அதாவது திருவாடனை தொகுதியோட மாவட்ட செயலாளர் சத்யராசு மற்றும் அட்வொகேட் செல்வம் அவர்கள் மற்றும் கோவிந்தராஜ் அண்ணன் முன்னாள் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர், இவங்க 3 பேர் முன்னிலையில் இணைஞ்சிட்டார் அவர் திரும்ப. அந்த ஃபோட்டோ இதுக்கப்புறம் வரும். அப்போ நம்ம விடுதலை சிறுத்தை கட்சிகளோட நிர்வாகிகளை ஓட ஓட விரட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த 3 பேரில் ஒருத்தர் இறந்துட்டார், 2 பேர் இங்கே தான் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து விசிகால தான் இருக்கிறார். இப்போது அவர் நேரடியாக சாட்சி சொல்லுவார். அந்த ஐக்கிய ஜமாத்தும் அந்த தொண்டி சாதிக் பாட்சாவும் சேர்ந்து நடத்துகிற கூட்டத்துக்கு தான் நீங்கள் வரப்போகிறீங்களா? இன்னைக்கு தொண்டியில் நடக்குதுல ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளோட மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கனியமுதன் அவர்கள் வர்றதாக நான் கேள்விப்பட்டேன். அண்ணன் சத்யராசு மாவட்ட செயலாளர் வர்றதாக கேள்விப்பட்டேன். ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் அண்ணன் கலந்துக்கிறதாக கேள்விப்பட்டேன். நகர் செயலாளர் வந்து முருகன் அவர்கள் கலந்துக்கிறதாக கேள்விப்பட்டேன். உங்கள் 4 பேருக்கு தான் இந்த கேள்வி. அண்ணன் கனியமுதன் அவர்களுக்கு இது எந்த விஷயமும் தெரியாது. அதே சமயம் அடுத்து சத்யராசு, இப்போ மாவட்ட செயலாளர் இருக்கிற சத்யராசுக்கும் இந்த விஷயங்கள் தெரியாது. அவங்கெல்லாம் தெரியாமல் வர்றாங்க. ஆனால் தெரிஞ்ச ராதாகிருஷ்ணன் அண்ணனும் முருகன் அண்ணனும் ஏன் கலந்துக்கிறீங்க? அதை நீங்கள் மாநிலத்துக்கு எடுத்துரைக்க வேணாமா? நாங்கள் இது எங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களோட ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன் இந்த ஐக்கிய ஜமாத்து இந்த தொண்டி சாதிக் பாட்சா கூப்பிட்ற கூட்டத்துக்கு நாங்கள் போக மாட்டோங்கிற அப்படின்னு சொன்னால், விடுதலை சிறுத்தைக்கு தாக்கப்பட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் தாக்கப்பட்டாங்க. இந்த ஷாஜகான் தான் கேட்டுக்கிறீங்க நீங்கள். அப்போ அந்த தாக்க சொன்ன ஐக்கிய ஜமாத்து தான் இப்போ கூட்டம் நடத்துது. அந்த தாக்க சொன்ன சாதிக் பாட்சா தான் இப்போ கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்துக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்களோட மனநிலைமை என்னன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க. அன்பு சகோதரர்களே, நான் யாரையும் குத்தம் சொல்லலை. ஏற்கனவே அற்புத அண்ணன் மாவட்ட செயலாளர் இப்படி தான் தெரியாமல் வந்தாங்க. அவங்களுக்கு தெரியாத தகவல் அதே தொண்டி சாதிக் பாஷா தான் கூப்பிட்டாரு. அடுத்ததாக ராதாகிருஷ்ணன் அண்ணனுக்கும் தெரியலை, முருகன் அண்ணனுக்கும் தெரியலை. அந்த அடிப்படையில் அவங்க போன தடவை முற்றுகை போராட்டத்தை கலந்துக்கிட்டாங்க. இப்போ நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அப்போ இருந்த எஸ்ஐ அப்துல்லா அவர்கள், காவல்துறை அதிகாரியாக இருந்த எஸ்ஐ அப்துல்லா அவர்கள் இதுக்கு வந்து நேரடி சாட்சி. நீங்கள் வேணால் அவங்கள்ட்ட வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். காவல்துறையில் வழக்கு பதியப்பட்டிருக்கு. பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் சமானமாகாமல் அவங்கள சமானம் பண்ணி வச்சதே நான் தான். மாவட்ட செயலாளர் இருந்து அப்போ இருந்த நம்ம நண்பர் ராமநாதபுரம் யாசின், விடுதலை சிறுத்தைகளோட ஷாஜஹான், அந்த பக்கம் சிக்கந்தர், இந்த பக்கம் சாதிக் பாட்சா, இன்ஜினியர் அபுபக்கர், அவர் தான் அப்போ இருந்த ஐக்கிய ஜமாத்து தலைவர். அப்போ அவங்க 2 அப்பாஸ் பாய் தமுமுக, அதுக்கு நடுவராக இருந்து நான் உட்காந்து உங்களை சமானம் பண்ணி வச்சேன். யாரால் சமானம் முடியல? ஆளூர் சானவாஸ் சகோதரர் பேசினார், யூசுப் அண்ணன் பேசியிருக்காங்க. மாநில வர நம்ம தலைவர் வர அந்த செய்தி போயும் இவர் சமானம் ஆகலை. யார் இந்த ஷாஜஹான் சிக்கந்தர் அவங்க? நான் உள்ளே புகுந்து சமானம் பண்ணி வச்சு அந்த நேரத்தில் இது ஒரு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சேன். ஆனால் அந்த வடு இன்னும் மாறாது. அந்த வடு மாறுமா?
ஓட ஓட விரட்டி அன்னைக்கு மட்டும் அவங்க ஓடி வந்து ஒரு கடைக்குள்ளே பூந்துராமல் இருந்திருந்தால் அவங்க இறந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு தாக்குதல். இதை நடத்துனது யார்? நடத்த சொன்னது யார்? நடத்த சொன்னது ஐக்கிய ஜமாத் தலைவர், நடத்துனது தொண்டி சாதிக் பாட்சா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற கூட்டத்துக்கு இந்த விடுதலை சிறுத்தைகள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா இது அர்த்தம் இல்லாமல் போகாதா? அன்பான சகோதரர்களே, நீங்கள் அறியாமல் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா அதை விட அவமானம் வேறு எதுவுமே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். அந்த அடி வாங்கின ஷாஜஹான் இந்த தொண்டியில் தான் இருக்கார். நேற்று வந்து நம்ம கட்சியில் இணைஞ்சிட்டார். அடித்த மீரான் இங்கே தான் இருக்கிறார், அவரும் நம்ம கட்சியில் இருக்கிறார். சிக்கந்தர் அவர்கள் அவரும் தொண்டியில் தான் இருக்கிறாரு. அவர் நாம் தமிழரில் இருக்கிறார். அப்போ இதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி. நான் மறக்கலை. ஏன்னா இதுக்காக ரொம்ப பாடுபட்டு அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணி சேர்த்து வச்சேன். இதில் ஏது உண்மைக்கு புறம்பாக இருந்தால் நீங்கள் என் மேலே வழக்கு போடலாம், நீங்கள் காவல்துறை அணுகலாம். கேஸ் ஏற்கனவே இருக்குது. ஷாஜஹான் உயிரோட தான் இருக்கிறாரு, சிக்கந்தர் உயிரோட தான் இருக்கிறாரு, மீரான் உயிரோட தான் இருக்கிறாரு, ஜாஃபர் உயிரோட தான் இருக்கார். அதாவது அடித்தவங்களும் உசுரோட இருக்கிறாங்க, அடி வாங்கினவங்களும் உயிரோட இருக்கிறாங்க. இதை நடத்த சொன்ன ஐக்கிய ஜமாத் தலைவரும் முன்னாள் ஜமாத் தலைவர் ஐக்கிய ஜமாத் தலைவரும் உயிரோடு இருக்கிறாரு. இதை நடத்தி முடித்த தொண்டி சாதிக் பாட்சா உயிரோட தான் இருக்கிறார். நான் கேட்குற கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, இன்றைக்கி நடக்கிற கூட்டத்துக்கு அண்ணன் இவங்க தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியோட தலைவர் அண்ணன் KM Sharif, எங்களோட மதிப்புக்குரிய தலைவர் அண்ணன் KM Sharif அவர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த தொண்டி சாதிக் பாட்சா இந்த ஐக்கிய ஜமாத்து சேர்ந்து இந்த நடத்துகிற கூட்டத்துக்கு ஏன் அவங்க பேராசிரியர் ஜவாஹர்லால் அவர்களை கூப்பிடல? ஏன் அப்துல் சமத் அண்ணனை கூப்பிடல? ஏன் தமுக பொதுச்செயலர் ஹாஜா கனி அண்ணனை கூப்பிடல? இதெல்லாம் தேவையில்லை. ஏன் இந்த பக்கத்தில் இருக்கிற மாவட்ட, அதாவது மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் சலீமுல்லா கான் அவர்களை ஏன் கூப்பிடல? அப்பயே வந்து உங்களை ஷரீஃப் அண்ணனை கூப்பிட்டாங்க. அண்ணன் ஷரீஃப் அண்ணன் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிறீங்க, நீங்களும் வர்றதா கேள்விப்பட்டேன். அநீதிக்கு துணை போயிடாதீங்க. இவங்க நடத்துகிற கூட்டம் வந்து முழுக்க முழுக்க சுயநலமிக்கது. இந்த இ-சேவை மைய கட்டிடத்தை அந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, மக்களுக்காக இல்லை. இந்த தொண்டியை சுற்றி இருக்கிற சுத்துப்பட்டு கிராமம் சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இலவச தமிழக முதல்வர் அறிவித்த இலவச பஸ் மூலமாக என்ன செய்கிறாங்க, இங்கே வந்து இறங்கி தொண்டியில் அவங்களோட வேலையை ஈஸியாக அந்த இ-சேவை மையம் மூலமாக முடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து வேறு இடத்துல கட்ட சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த ஐக்கிய ஜமாத்து சொல்லுது, இது ஒரு சுயநலம், இது ஒரு சுயநலம், இது ஒரு சுயநலம். ஏன்னா அந்த கட்டடத்துக்கு பின்னாடி இவங்களோட கட்டடம் இருக்குது. அந்த கட்டடத்துக்கு பின்னாடி நல்லா பாருங்கள், ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் ஒரு மொபைல் கடையும் இருக்கும். அது ரெண்டும் இந்த ஜமாத்தோட தலைவர்களோடது. அப்போ இந்த கட்டடத்தை இடித்தோடனே அந்த கடைக்கு பார்க்கிங் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கிங் கிடைக்கிற போது வியாபாரமும் அதிகமாகுது. அந்த சுயநலத்தை உங்கள் ஊருக்காக பயன்படுத்தி ஊர் மக்களை என்ன செய்கிறாங்க, திசை திருப்புறாங்க.
அங்கேருந்து 25 அடி தள்ளி வச்சுக்கணும்னு சொல்கிறாங்களே, இங்கே வைக்கிறதுக்கும் அங்கே வைக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறேன் நான். அப்போ முழுக்க முழுக்க இது சுயநலமான ஒரு செயல்பாடு இது. அந்த கட்டடத்தை இடிச்சிட்டா அவங்களுக்கு பார்க்கிங் கிடைக்கும், அவங்க வச்சிருக்கிற கடைக்கு வியாபாரம் கூடும். அந்த ஒரு சுயநலத்தை வந்து ஊரோட மக்களை தவறான தகவலை திரட்டி இன்றைக்கி அந்த போராட்டத்தை நடத்த போகிறாங்க. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நான் நம்புதாளை பாரிஸ். எதாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி.